உலகெங்கும் உள்ள அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஜோதிட நிலையத்தின் சார்பாக நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை காண வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை தங்களிடம் கொண்டு சேர்த்திருக்கின்ற பிரபஞ்சத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் உங்கள் அனைவரையும் மற்றும் ஒரு ஜாதக ஆய்வு பகுதியில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் அனைவரிடமும் ஒரு சின்ன வேண்டுகோள், அனைத்து சகோதர சகோதரிகள்கிட்டையும் இந்த ஒரு வேண்டுகோள். இப்போ நம்ம இங்கே பார்க்க போகிற இந்த ஜாதக ஆய்வு இதை வந்துட்டு ஆய்வுக்காக மட்டுமே பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் பொருத்தி பார்க்க வேணாம். ஏன்னா ஒவ்வொரு ஜாதகமும் ஒவ்வொரு வித்தியாசமான ஒரு அமைப்பில் இருக்கும், விதிகளுடன் விதிவிலக்குகளும் நிறைய இருக்கும். அதனால் இதை வந்துட்டு அவங்கவுங்க சுய ஜாதகத்திலேயோ இல்லை அவங்க வீட்டில் இருக்கவங்களோட ஜாதகத்திலேயோ கம்பேர் செய்ய வேண்டாம் அப்படின்னு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு அப்படிப்பட்ட ஒரு தலைப்பு. இன்றைக்கி நிறைய இடத்துல நம்ம சந்திக்கிற விஷயம், நிறைய நியூஸில் எந்த ஒரு செய்தித்தாளையும் எடுத்துக்கிட்டாலும் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக அந்த விஷயம் இருக்குது. அந்த மாதிரி முறை தவறிய தொடர்புகள் அப்படின்ற ஒரு தன்மையில் இப்போ இருக்குது. அதனால் அந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறது என்னென்னா, இதை விருப்பம் இருந்தால் தொடர்ந்து பாருங்கள் அப்படின்னு உங்களை கேட்டுக்கொண்டு இப்போ நம்ம இன்றைக்கி ஜாதக ஆய்வை பார்ப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு பார்த்திங்க அப்படின்னா, செவ்வாயும் சுக்கிரனும் இப்படி இருந்தால் கவனம் அப்படின்ற ஒரு தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி ஒரு ஜாதகத்தை ஆய்வு செய்ய இருக்கிறோம். நம்ம இங்கே பார்க்க போகிறது ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தை நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். அந்த பெண் பார்த்திங்கன்னா இருபத்தி மூன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் காலை ஒன்பது மணிக்கு திருச்சியில் பிறந்தவர் இந்த பெண். ஜாதகி துலா லக்னம், துலாத்தில் சந்திரன், மூன்றாம் இடத்தில் சனி பகவான், நான்காம் இடத்தில் ராகு, எட்டாம் இடத்தில் செவ்வாய், பத்தாம் இடத்தில் குரு கேது, பதினோராம் இடத்தில் புதனும் சுக்கிரனும், பன்னிரெண்டாம் இடத்தில் சூரிய பகவான் இருக்க அந்த ஜாதகர் பிறந்திருக்கிறாங்க. ஜனனகால தசா இருப்பு குரு திசை பன்னிரெண்டு வருடம் இரண்டு மாதம் பத்தொம்போது நாட்கள் இருக்க இந்த ஜாதகி பிறந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு இப்போது புதன் திசையில் புதன் புத்தி நடந்துக்கிட்டு இருக்கு இந்த ஜாதகிக்கு. இந்த ஜாதகருடைய கணவன் தான் வந்துட்டு நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வந்தார். இந்த ஜாதகத்தை ஆய்வு செய்துவிட்டு அவரிடம் கேட்ட கேள்வி, தற்பொழுது உங்கள் மனைவிக்கு இன்னொருவருடன் தொடர்பு இருக்கிறதா அப்படின்னு கேட்டோம். ஆமாங்கய்யா, அதுக்காக தான் ஜாதகம் பார்க்கவே வந்திருக்கிறேன் அப்படின்னு அவர் கூறினார். அவர்கிட்ட நாம் ஏன் அந்த கேள்வியை கேட்டோம், அது ஏன் நடந்தது அப்படின்றத தான் நம்ம இந்த ஜாதக ஆய்வில் பார்க்க இருக்கிறோம். இதற்கு நம்ம மூல நூலாக எடுத்துக்கொண்ட நூல் பார்த்திங்க அப்படின்னா மங்களேஸ்வரியம் அப்படின்ற ஒரு நூலில் இருந்து ஒரு பாடல்.
அந்த பாடல்: மங்களன் கங்கன்றானும் மகிழ் உடன் எங்குற்றாலும் உங்கன் நவாம்சம் சேயும் சுக்கிரன் சேய் நவாம்சம் தங்கிட உதித்த மங்கை தன்னது விச்சை போல சங்கமம் செய்வார் என்று சாற்றுவாய் மடவாருக்கே அப்படின்றது அந்த பாடல். பாடல் இடம்பெற்றது மங்களேஸ்வரியம் அப்படின்ற ஒரு நூலில் இருந்து இந்த பாடல் இருக்குது. இந்த பாடலின் சாராம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் கூடி எங்கு நின்றாலும் அல்லது சுக்கிரன் செவ்வாயின் அம்சத்திலும் அல்லது செவ்வாய் சுக்கிரனின் அம்சத்திலும் இருந்தால் ஜாதகி தனது சுய இச்சை போல மற்றவர்களுடன் பல பேர்களுடன் சம்போகம் செய்து சந்தோஷம் அடைவாள் அப்படின்றது தான் அந்த ஜாதகத்துடைய விளக்கம், அந்த பாடலுடைய விளக்கம். இப்போ இங்கே பார்க்கும் பொழுது இந்த ஜாதகத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் எங்கேயுமே கூடலை. அப்போ முதல்ல சொல்லப்பட்டிருக்கிற அந்த ஒரு விதி இங்கே பொருந்தலை. ஆனால் அடுத்ததாக சொல்லுகிற விதி அப்படின்னு பார்க்கும் பொழுது இங்கே செவ்வாய் பகவான் ரோகிணி நட்சத்திரத்தில் இரண்டாம் பாதத்தில் இருப்பதால் அவர் ராசியிலும் சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறாரு, நவாம்சத்திலும் சுக்கிரனோட வீட்டில் தான் செவ்வாய் இருக்கிறார். சரி, சுக்கிரனை பார்க்கும் பொழுது சுக்கிரன் பார்த்தீங்கன்னா சுயசாரம் பெற்று பூரம் நாலில் இருக்கிறதால அவரும் நவாம்சத்தில் செவ்வாயோட வீட்டுக்கு வந்துட்டார். அப்போ இரண்டாவது சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் சுக்கிர நவாம்சமும் சுக்கிரன் செவ்வாய் நவாம்சமும் பெற்று இருப்பதால் இவருக்கு இந்த சம்பவம் நடைபெறுகிறது. இதில் குறிப்பாக இந்த இருவரில் ஒருவர் லக்னாதிபதியாக இருந்தால் இதை வந்து நம்ம உறுதியாக சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இங்கே லக்னாதிபதியாக இருக்கிறார். நமக்கு இப்போ ஒரு கேள்வி வரணும், இந்த மாதிரி இருக்குது சார், ஆனால் இப்போ செவ்வாய் திசையும் இல்லை, சுக்கிர திசையும் இல்லை, புத திசை நடந்துகிட்ருக்கு, அப்படி ஏன் சம்பவம் நடந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு கிரகத்துக்கூட யார் இருக்கிறா யார் பார்க்குறாங்களோ அதையுமே சேர்த்து தான் நம்ம இங்கே பார்க்க வேண்டியது இருக்குது. மேலும் தசாநாதன் பெற்ற சாரநாதன் அடிப்படையிலே நம்ம பார்க்கும் பொழுது இங்கே தசாநாதன் புதன் சுக்கிரனோட சாரத்தில் தான் இருக்கிறார். அப்போ சுக்கிரன் செய்ய வேண்டிய பலனை புதன் செய்வார். கூடவே அந்த சுக்கிரனும் இருக்கிறார். செவ்வாயும் நான்காம் பார்வையாக அந்த புதனை பார்ப்பதால் செவ்வாயும் சுக்கிரனும் கொடுக்க வேண்டிய பலனை புதன் கொடுத்துட்ருக்கிறார். புதன் திசை இவருக்கு தொடங்கிட்டது. பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருந்து ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே இவருக்கு அந்த புதன் திசையில் புதன் புத்தி போயிருக்கு. இப்போ அவருக்கு கேது புத்தி, ஆனால் வந்துட்டு இந்த சம்பவம் நடந்தது புதன் திசை புதன் புத்தியிலேயே அந்த தொடர்பு அவங்களுக்கு ஏற்பட்டு விட்டது. நான் மறுபடியும் முதல்ல இந்த வீடியோவோட ஆரம்பத்தில் சொன்னது தான் மறுபடியும் இப்போ சொல்கிறேன். எல்லா சுக்கிரனும் செவ்வாயும் கூடியிருக்க அத்தனை ஜாதகங்களும் அப்படி இருக்கிறதில்ல. இதே மாதிரி அமைப்பில் இருக்கிற மற்ற ஜாதகங்கள் அப்படி இருக்கிறதில்ல. நிறைய விதிவிலக்குகளும் இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. மறுபடியும் உங்களை நினைவுபடுத்துகிறேன்.
மற்ற விதிகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பொதுவாக லக்னமும் ராசி ஒன்றானால் பலன்கள் பெருசாக மாறுவது இல்லை, அந்த பலன்கள் உறுதியாக நடக்கிறது. இன்னொரு விதி பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாகவே எந்த லக்னமாக இருந்தாலும் ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்தில் அமர்ந்தால் ஒன்று அவங்களுக்கு கலத்திரத்தினால அவமானம் ஏற்படுகிறது, இல்லைன்னா கலத்திரத்திற்கே ஒரு அவமானம் ஏற்படுகிறது. மற்றும் ஒரு விதி பார்த்திங்கன்னா, ஏழாம் அதிபதியும் கலத்திரக்காரகனும் லக்னத்துக்கு ராசிக்கு மறைந்து விட்டால் அவங்க பெருசாக வந்துட்டு கணவனை மதிக்கிறதே கிடையாது. இந்த பெண்ணோட ஜாதகத்தை பார்த்திங்கன்னா லக்னம் ராசிக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய், கலத்திரக்காரகனும் செவ்வாய், அவர் போய் எட்டாம் இடத்துல மறைந்து விட்டார். இப்படி இருந்தாலும் அவங்க பெருசாக கணவனுக்கு மரியாதை கொடுப்பது இல்லை. அதே மாதிரி பொதுவாக கற்பு அப்படின்னு சொல்லப்படுகிறது நாலாம் பாவம். நாலாம் பாவத்தில் ஒரு பாவர் அமர்ந்து நாலாம் பாவாதிபதி பாதிக்கப்பட்டால், அதாவது நீசம், வக்ரம், அஸ்தமனம் இப்படி இருந்து நாலாம் பாவத்தில் பாவர்கள் இருந்ததும் ஒரு குற்றமே. அதே போல் நாலாம் அதிபதி சனி வக்ரம் பெற்றிருக்க அவரை செவ்வாய் வந்துட்டு எட்டாம் பார்வையை அந்த சனியை பார்த்துட்ருக்கிறார். பொதுவாக இந்த விசேஷ பார்வைகளுக்கு ஒவ்வொன்றுக்கும் பலன் இருக்குது. அப்படி பார்க்கும் பொழுது செவ்வாயுடைய எட்டாம் பார்வை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரகசியத்தை சொல்லும். அப்போ நாலாம் இடம் சார்ந்த ஒரு ரகசியம் இந்த பெண்ணுக்கிட்ட இருக்குது. கற்பு சார்ந்த ஒரு ரகசியம் இந்த பெண்ணிடம் இருப்பது நமக்கு உறுதியாகிறது. இன்னொரு சந்தேகம் வரும், இங்கே சார் புதனுக்கு வந்துட்டு பரிவர்த்தனை இருக்கே சார், புதனும் சூரியனும் பரிவர்த்தனை இருக்குது அப்படின்னா பரிவர்த்தனை இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது பரிவர்த்தனை பெற்ற கிரகம் பார்த்திங்கன்னா அந்த இடத்தையும் வச்சு பேசணும், பரிவர்த்தனையால் அவங்க போகிற இடத்தையும் வச்சு பேசணும். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா அந்த புதன் வந்துட்டு பன்னிரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு, பதினோராம் இட தொடர்போடு போகிறார். பதினோராம் இடம் அப்படின்றது தான் அபிலாசைகள், எக்ஸ்ட்ரா அஃபர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது பதினோராம் இடம் தான். அவங்க போய் பன்னெண்டாம் இடத்துக்கு போகும்பொழுது பன்னெண்டாம் இடம் அயன சுகம், அதையுமே அங்கே இண்டிகேட் ஆகிட்டே இருக்குது. மேலும் அந்த பன்னெண்டாம் அதிபதி பார்த்திங்கன்னா நவாம்சத்தில் ஆட்சி உச்சமாக இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு இந்த அயன சயனம் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, அதே மாதிரி சுக்கிரனையும் செவ்வாய் ஏன் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காமகாரகன் சுக்கிரன், வீரியகாரகன் செவ்வாய். அதனால தான் இவங்க இந்த பெண்களுக்கு இந்த தொடர்பு இப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு தைரியத்தையும் வீரியத்தையும் கொடுக்குது. தைரியமாக தவறு செய்கின்ற ஒரு தைரியத்தையும் கொடுக்கிறது. இன்னும் இப்போ பரிவர்த்தனை பற்றி சொன்னோம். இப்போ செவ்வாய் வந்துட்டு நாலாம் பார்வையாக புதனை பார்த்துட்ருக்கிறார். பரிவர்த்தனையை வச்சு நம்ம பேசணும் அப்படின்னா புதன் வந்துட்டு கன்னிக்கு போகும்பொழுது சனி பகவான் பார்த்துருவார். அப்போ இங்கேயுமே தசாநாதனுக்கு சனி செவ்வாயோட தொடர்பு இருக்குது.
அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கணும். பொதுவாக எட்டாம் இடத்துல இருந்தாலே செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லி பொதுவாக சொல்லாமல் வேறு என்ன இருக்குது அப்படின்றத கொஞ்சம் நம்ம ஆழமாக பார்த்தா இந்த விஷயங்கள் நமக்கு தென்படும். ஆக இந்த ஜாதக ஆய்வு பகுதியிலும் உங்களுக்கு நிறைய விதிகள் கிடைத்திருக்கும். அதை உங்களுடைய ஆய்வுக்காக வைத்துக்கொள்ளவும், தனிப்பட்ட ஜாதகத்தில் ட்ரை பண்ணி பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு இதுபோல் நம்ம தொடர்ந்து ஜாதக ஆய்வுகளை செய்து கொண்டிருக்கிறோம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் உங்கள் அனைவரையும் மற்றொரு ஜாதக ஆய்வு பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.